ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அப்பா பாப்பா, நாட்டில் பாவத்தோட எண்ணிக்கை, பாவம் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போகுது முருகா. அதனால தான் வெயில் மழை எல்லாமே அதோட உச்சத்தை காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலையை தோண்டிட்டு உள்ளுக்க வர்றாங்க அபி. அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு நிற்கிறாரு ராகவ். பார்க்குறாங்க இவங்களும் அவங்கள மாதிரியே கையை கட்டிட்டு நிற்கிறாங்க. அப்படியே வாயிலேருந்து கொட்டுறதுக்கு ரெடியாக இருக்கார் ராகவ். என்ன நீங்கள் நிற்கிறத பார்த்தா ஏதோ ஒன்று தொண்டை வரைக்கும் வச்சுக்கிட்டு நிற்கிறீங்க, என் மேலே பழி போட்டு பேசுறதுக்கு ரெடியாக இருக்க மாதிரி தெரியுதே, என்ன சொல்லுங்க அப்படிங்கல. இல்லை நீ எவ்வளோ நல்லவளாக நடிக்கிற, உனக்கும் முரளிக்கு சம்மந்தமே இல்லைன்ட்டு. ஆமாம், எனக்கு அவனுக்கு எந்த சம்மந்தம் இல்லை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு பேர் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அந்த கிரீட்டிங் கார்டையும் மோதிரத்தையும் காமிக்கிறாங்க. இந்த கிரீட்டிங் கார்டுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு அடித்து பேசுகிறாங்க. அப்போ இந்த மோதிரம், ஐயோ இது என்னோட தான், அப்போ உன்னோட தான், அப்புறம் ஏன் அவன்கிட்ட இருந்துச்சு, ஐயோ இதை நான் அவன்கிட்ட அடை அடகு வைக்க சொன்னேங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்பா அம்மாவுக்குலாம் தெரியும்னு சொன்னால் இவர் ஏங்க அவங்கள தப்பாக நினைக்க போகிறாங்க? வீட்டுக்கு மருமைன்னு பொண்ணு கேட்டு வந்தான், கட்டி கொடுத்தோம், கட்டி கொடுக்கலான்னு பேசணும், அவன் உங்களை பார்த்தோன்னு ஓடி போயிட்டான், அவன் உங்கள் வீட்டு மருமைன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. ஆனால் அதை மறைக்கிறாங்களாம் அபி, அப்பா அம்மா மேலே தப்பாக நினைக்கக்கூடாதுன்ட்டு கதையே முடிஞ்சிடும். ஆனால் அந்த பிள்ளை சொல்ல மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன யோசிக்கிறியா, ஏதாவது பொய் சொல்ல போறியா அப்படின்னு ராகவ் கேட்க, நான் ஏங்க யோசிக்கணும், அவன்கிட்ட அடகு வைக்க சொல்லி கொடுத்தேன், ஆனால் உங்கள் மருமைன்னா தெரியாது, எங்களோட பழகுனா எங்களை அப்படின்னு நினச்சிட்டு தான் கொடுத்தேன், அவன் நல்லவன் நினச்சி கொடுத்தேன், ஆனால் அவன் அதை அடகு வைக்காமல் வச்சிருந்துருக்கான் அப்படிங்கிறாங்களா. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு அபி கேட்க, அவனோட பழைய பேக்லேருந்து இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தான் அப்படிங்கிறாங்க. அவன் வேணுங்கனே நடிக்கிறான், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, சும்மா நடிக்காத அப்படின்னு ரெண்டு பேருக்கும் பழைய மாதிரியே வாக்குவாதம் வருது. உடனே அபி சொல்கிறாங்க, நான் கூட அங்கே என் தங்கச்சி வீட்டு ஃபங்க்ஷனில் நீங்கள் நல்லா நடந்த பார்த்துட்டு இவ்வளோ நல்லவரான்னு உங்களை பற்றி நான் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது இன்னமும் நீங்கள் அப்பளுக்கு கூட தான் இருக்கீங்க, உங்கள் மனசு பூரா இருட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக நான் பாருங்கள் நிரூபிச்சுட்டு தான் போவேன், ஆனால் சரியான ஆளாக இருக்கீங்க, நான் எப்போ இங்கே அவனோட போயிடுவேன்னு பயந்தானே அக்ரிமெண்ட்லாம் போட்டு வச்சுருக்கீங்க, நான் கண்டிப்பாக போக மாட்டேன், ஆனால் போனாலும் உங்கள் மனசில் இருக்கிற அந்த அந்த என்னோட தப்பான அபிப்பிராயத்தை எடுத்துகிட்டு தான் போவேன் அப்படிங்கிறாங்க. சும்மா நடிக்காத அபி, ரொம்ப தான் நீ ஓவராக சீன் கிரியேட் பண்ணாத, உன்னை பற்றி தான் எல்லாம் தெரிஞ்சிருச்சே அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அபி மேலே பழியவே போட்டுட்டு இருக்காங்க. பாவம் அபி எவ்வளோ சொல்லி பார்த்தாலும் ராகவ் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப நொந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராகவை பார்த்துட்டு, இங்கே பாருங்க அஞ்சலி அக்கா புருஷன்னு தெரிஞ்சுதான் நான் அவரோட பழகுறேன்னு நீங்கள் நினச்சிங்க பாருங்க, அதை நினச்சாலே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, ச்சே உங்களெல்லாம் என்ன சொல்லி திருத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் தனக்கு தானே நினைக்கிறாரு, என்ன இது, என் மோதிரம் தன்னோடதுன்னு ஒத்துக்கிறா, ஆனால் அந்த கிரீட்டிங் கார்டு தன்னோடது இல்லைங்கிறா, ஒன்றுமே புரியலையே, சொன்னாலே கோவப்படுறா, அப்போ யார் பக்கம் தப்பு இருக்குது அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு போயிட்டு அபி என்ன பண்ணுறாங்க, அடுத்து இங்கிட்டு ராகவ் குழம்புறாரு, அங்கிட்டு அபி போயிட்டு ஏன் இப்படி இவர் இப்படி நினைக்கிறாரு, ஒன்றுமே புரியலையே, டே முரளி நீ எப்படி நாடகம் ஆடி நடிச்சிட்டு இருக்கியாடா, அப்போ உனக்கு சுயநினைவே இல்லைடா, அதையும் கேட்குறாங்க. இந்த மோதிரத்தை கொண்டு போய் அவன்கிட்டே கேட்க வேண்டியதானே, ஏதுடா அந்த கிரீட்டிங் கார்டு யாருக்குறான்னு அப்படிங்கிறாங்க. அவனுக்கு மட்டும் சுயநினைவு இருந்துச்சுன்னா நான் அப்படியே கேட்டிருப்பேன் தான், ஆனால் அவன் தான் சுயநினைவு இல்லாமல் இருக்கானே, ஆமாம்மா அவன் தான் நடிச்சிட்டு இருக்கான், அது புரியாமல் நீ வேற அப்படின்னு அபி நினைக்கிறாங்க. இங்கே பார், குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான், பிறந்தோன்னே அவனோட முகத்திரை எல்லாத்தையும் நான் கிழிச்சிட்டு தான் போவேன். ஆமாம்மா கிழிப்பீங்க, நான் மட்டும் மறைச்சேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் அணுக்கிட்டையும் ஆகாஷ்டையும் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்குறது தாங்க இதை சொல்கிறாரு. குழந்தை பிறந்தோன்னே எல்லாத்தையும் சொல்லுவேன்ட்டு அதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. ஏன் இப்படி பண்ணுறாரு? கண்டிப்பாக அவனுக்கு சுயநினைவு வந்திருக்கும், அவனை நடிக்கிறான், கண்டிப்பாக அந்த அவனோட ஃப்ரெண்டை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா கம் என் முகத்திரையை வந்து கிழிச்சிருவேன் அப்படின்னு நினச்சிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அபி என்ன பண்ணுறாங்க, ஆண்டாள்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏன் இப்படி நடிக்கிறான் அத்தை, எனக்கு பயமாக இருக்கு அத்தை, அவன் நடிக்கிறாங்கிறது உனக்கு இப்போ தான் தெரியுதாடி, அவன் அன்னையிலேருந்தே நடிச்சிட்டு தாண்டி இருக்கான், எப்போ இந்த வீட்டு மருமைன்னு தெரிஞ்சிச்சோ அப்போ இருந்தே நடிக்க ஆரம்பிச்சிட்டாண்டி, அதில் வீட்டுக்கு வரும்போதே பார்த்தியா அப்படியே ஒரு சுயநினைவு இல்லாத மாதிரி பேந்த பேந்த முழிச்சிட்டு வந்தேன்னு சொல்றியே, அப்போவே தெரியுது அவன் நாடகம் போடுறான்னு, அவனுக்கு சுயநினைவே போகலடி, அவன் ஆக்சிடென்ட்னு சொன்னது கூட அதுவும் சும்மா இருக்கலாம், அதை வந்து சாக்கிட்டு நடிக்கிறான்டி அபி புரிஞ்சுக்கோ, அவனுக்கெல்லாம் சுயநினைவுலாம் போகாது, அதெல்லாம் சுயநினைவு போகிற உடம்பா அது, அது பத்து பேரை அடிச்சுட்டு போகிற உடம்பு, மூளை பூரா கிரிமினல் மூலமாக அதை தாம்மா யோசிச்சிருக்கான், வக்கீல் மூளை இல்லையா அப்படிங்கிறாங்க. ஆமாத்த இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க அபி. கண்டிப்பாக ஒரு ஐடியா போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோடது அடிபட்டு மண்டையில் எப்படியாவது ஆக்சிடென்ட் பண்ணி நம்ம போய் அவனை டாக்டர்கிட்ட நிற்க வச்சு மயக்க நிலைக்கு வச்சு அவனோட உண்மையெல்லாம் நம்ம வாங்கிடணும் அப்படின்னு அபி சொல்ல ஆண்டாலும் அதுதான் கரெக்டு அப்படிங்கிறாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அபி யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க, இவன் எந்த இடத்துல நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பான், இவனை மாட்டி விடணும் முரளியை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ தான் நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தானே, நம்ம அதை பிரித்து பார்க்க போனால் கரெக்டாக பிரிக்க போகிற நேரத்துக்கு நம்ம பிரிக்க முடியாத அளவுக்கு இடைஞ்சல் வந்துருச்சு, ச்சே இப்போ என்ன பண்ணலாம், அந்த கிஃப்ட்டை நம்ம ஆஃபீஸ்லேயே போட்டோமே, இப்போ எப்படியாவது நம்ம தேடி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த கிஃப்ட்டை மட்டும் நம்ம பிரித்து பார்த்துருந்தா அவனோட வண்டவாளம்லாம் தண்டவாளம் ஏற்றிருக்கலாம் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம போய் பார்க்கணும், பார்த்துட்டு அதில் என்ன இருக்குது எழுதியிருப்பான், அப்போ அதில் எப்படியாவது ஏற்கு மாற எழுதியிருப்பான்ல அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த குடோனில் போயிட்டு கிடங்குல போய் தேடி எடுக்கிறாங்க. என்னென்னமோ தேடுறாங்க, அங்கிட்டு தேடுறாங்க இங்கிட்டு தேடுறாங்க. கரெக்டாக அந்த கிஃப்ட் பாக்ஸ் எடுக்கையில தாங்க அப்படியே அந்த எடுக்க போகையில் பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிச்சிருது உங்க அக்கா. பார்த்தீங்கன்னா குறுக்கு அப்படியே சொல்லுவாங்களே ஏதோ தடுக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அதை பார்க்கங்காட்டிலே ஃபோன் எடுத்து என்னக்கா எங்கடி இருக்கு அப்படின்னு தான் வரேக்கா வரேக்கா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டு சரி நம்ம தேடுனதை மறுபடியும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு கொஞ்சமாவது ஒரு அறிவு வர வேணாம். அதாங்க அதிக புத்திசாலித்தனம் இந்த மாதிரி இறந்துருவாங்க, நம்ம கொஞ்ச நேரம் ம மழுங்க விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க புத்தியை, அந்த மாதிரி பார்க்காம அப்படியே போயிடுறாங்க. சரி எப்படியாவது அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது அப்படியே நமக்கு காமிக்கிறாங்க அந்த கிஃப்ட் அதுக்கெல்லாம் கிடக்கு. ஆனால் நம்ம நினைக்கிறேன் கண்டிப்பாக இந்த கிஃப்ட்னால தான் மனசு மாறுவார் ராகவ் அப்படின்னு தோணுது. ஏன்னா ராகவ் தான் அதை பார்க்க போறாரு. அதுக்கப்புறம் அபிகிட்ட போய் கெஞ்ச போறாரு, அது வேற நடக்கட்டும். அப்புறம் வெளியில வராங்க. அபி வரையில வாட்ச்மேன் பார்க்குறாங்க, என்னம்மா அப்படிங்கிறது கிடைச்சிருச்சா எதுவும் இல்லை காணோம், உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் மாதிரி கிடந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து வைங்க, எனக்கு கால் பண்ணுங்க அண்ணா அப்படின்னு பேச பேசிகிட்டு இருக்கேலே. ஆ சரிம்மான்னு சொல்லல இங்கே லாவண்யா வராங்க. என்ன ஆச்சரியமா இருக்கு இந்த நேரத்தில் வந்திருக்க, ஏன் எப்படி வரக்கூடாதா, பாட்டி சொல்லியிருக்காங்க இல்லைன்னா எல்லாம் கரெக்டாக நடக்கான்னு பார்த்துட்டு வர சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல பாஸ் இல்லாத நேரம் கூட ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு போய் போல இருக்கு அப்படின்னு அபி லாவண்யா பார்த்து கேட்க, அப்புறம் நான் உன்னை மாதிரி எல்லாம் பண்ண முடியுமா, நீ ஏற்படுத்திட்டு போன நஷ்டத்துக்கு சரி பண்ணணும்ல, அதுக்காக தான் இங்கே இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பதிலுக்கு இவங்க பேச ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி கிளம்பிடுறாங்க. இங்கே ரோட்டில் போயிட்டு இருக்காங்க. அவனோட ஃப்ரெண்டையும் பார்த்துட்டு ஓடி போய் நீ முரளியோட ஃப்ரெண்டு தானேன்னு ஓடுறாங்க. அதுக்கு முன்னாடியே அவங்க வீடியோவை ஃபோட்டோ எடுத்துக்கணும் வண்டியில் பிடிச்சி மறிக்கிறாங்க மறிக்கிறாங்க. அவன் உதறி விட்டு ஓடிடுறான். போனதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அது ஒன்றுமே தெரியல. எடுத்து என்னங்க புண்ணியம், பக்கத்தில் இருக்கையில அவன் சுதாரிச்சிருக்கணும், ஆனால் விட்டுட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, அபி எப்படி டக்குன்னு ஹெல்மெட்டை மாட்டிட்டு முரளி பக்கத்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. முரளி பைக்கில் போயிட்டு இருக்கான். போகையிலே பார்க்குறாங்க, எப்படியாவது உன்னை நான் விபத்து ஆக்கி உன்னை பாண்ட பண்ணுறேன் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக முரளி மேலே மோதிடுறாங்க. மோதின கையோட அம்மானு கீழே விழுந்துடுறாரு. விழுந்த கையோட அப்புறம் என்ன பண்ணுறாங்க, மயக்க நிலை போயிடுது. ஹாஸ்பிட்டலுக்கு அள்ளிட்டு போயிடுறாங்க. பிளான் பண்ண மாதிரியே அங்கே போய் அவங்க தெரிஞ்ச ஆஸ்பத்திரியில் சொல்லி வச்சுருக்காங்க ஏற்கனவே அபி. அதுக்கப்புறம் அங்கே கொண்டு போய் முரளியை கொண்டு போய் சாய்க்கிறாங்க. சாய்ச்சி வச்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள் தம்பி, நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களோட சின்ன வயசு ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஒன்று ஒன்றா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனது, சுந்தரி என்ன பண்ணுது, எப்படி கல்யாணம் நடந்துச்சு, அஞ்சலிக்கு உங்களுக்கும், அஞ்சலி ஏன் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு ஒன்று ஒன்றா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, எனக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் ஒரு தேவதை வந்தா அவள் தான் அபி. அபியை பார்த்தோன்னே என் மனசே விட்டுட்டேன், அபி மேலே உயிருக்கு உயிராக பழக ஆரம்பித்தேன் அப்படின்னு அபி செம்ம காண்டாகிறாங்க. பாத்தியா என்ன மாதிரி சொல்கிறான் அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், அப்புறம் அபிகிட்ட எப்படி பேச ஆரம்பிச்சிங்க, பார்த்த உடனே எனக்கு என் உசுரே அவகிட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அபிகிட்ட எப்படியாவது பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே அவகிட்ட முன்னாடி போய் போய் வலியக்க வலிக்க பேச ஆரம்பித்தேன். நான் தனக்கு தானே நான் அனாதைன்னு அவ முன்னாடி போய் நின்னேன். எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த கையோட அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. அதை விட ஒரு வெறுப்பு காண்டு வருது. அட்ட பாவி மனுஷா இவ்வளோ கேவலமாக நடந்திருக்கியாடா அப்படின்ட்டு அவங்க வீட்டாளுங்க எல்லாரையுமே நான் நடிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டிக்கு பிள்ளையே இருக்கக்கூடாதுன்னு சுந்தரியத்தை பண்ணதுனால அங்கிட்டு அந்த பக்கத்து நடித்தேன், இந்த பக்கத்து நடித்தேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ ஆக்சிடென்ட் நடந்துச்சு, எப்போ உங்களுக்கு மெமரி லாஸ் ஆனுச்சு அப்படிங்கிறாங்களா. சொன்ன கையோட எனக்கு ஆக்சிடென்ட் என்னமோ சும்மா நடந்துச்சு தான், ஆனால் என்னை பற்றின உண்மை அபிக்கு இங்கே குடும்பத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சா, அதனால நான் அப்படியே மெமரி லாஸ் மாதிரி நடிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு அப்படியே கோ அப்படியே கோவ கனல் அபிக்கு தாங்க முடியல, செம்ம காண்டாகிறாங்க. அட பாவி இவ்வளோ நீ நடிச்சிருக்கியாடா அப்படின்ட்டு ஏன்டா ஏன்டா நான் அடிக்க போகிறாங்க. உடனே டாக்டர் வந்துட்டு ஏம்மா சும்மா இருங்கம்மா, அப்புறம் எப்படி உண்மையை வாங்குறது, பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க அப்புறம் நடிக்க ஆரம்பிச்சிங்க, அப்புறம் என்ன ஆணுச்சு அப்படிங்கல அப்புறமா அப்படின்ட்டு கண்ணை மூடிடுறாரா. ஐயோ மயக்க நிலைக்கு போயிட்டாரு. சரி இருங்க அபி, நம்ம வெயிட் பண்ணுங்க, அடுத்தடுத்து முழிப்பாரு, அப்போ எல்லா உண்மையும் வாங்கிடலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. உடனே இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, ஏங்க வீடியோ எடுக்கலையா, ஐயோ மறந்துட்டேனே, சரி சரி அடுத்த வாட்டி பண்ணுவாங்கல்ல அதை அப்படியே வீடியோ எடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே சரி ரெடியாக இருங்க அப்படிங்கிற, நம்ம தான் சொல்லி வச்சிருந்தோமே அப்படிங்கிறாங்களா. இவன் எல்லாம் சொல்கிறத அப்படியே வீடியோ எடுத்து நான் கொண்டு போய் காமிக்கணும் அப்படிங்கிறாங்க.
எப்படி டே முரளி இவ்வளோ கேவலமானவனா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாறாங்க. அத்தை பார்த்தீங்களா அத்தை எப்படி நடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு அத்தை கிட்ட சொல்ல, கண்டிப்பாக இது மூலமாக உனக்கு நல்ல வாழ்க்கை அமையண்டி, அந்த ராகவிட்ட எல்லாத்தையும் சொல்லி கிளியர் பண்ணு அப்படிங்கிறாங்க. கிளியர் பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆண்டாள் சொல்கிறாங்க, இங்கே பாரு அபி, அப்புறமா அவர் ஓன் அவர் மனசில் இருக்க சந்தேகம் தீர்ந்துருச்சுன்னா நீ ஓ ராகவ் கூட வாழ்வில்லை அப்படிங்கிற அப்படியே அபி இப்படி முழிக்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு சொல்லுடி, என்ன சொல்ல போகிற அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அபி என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.